தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
டெல்லி மதுபான ஊழல் வழக்கில் அம்மாநில முதல்வர் கெஜ்ரிவாலை மார்ச் இருபத்தொன்றாம் தேதி அமலாக்கத்துறை கைது செய்தது. டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். இடைக்கால ஜாமீன் கேட்டு சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். அதை நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, திபான்கர் மூன்றாம் தேதி விசாரிக்க துவங்கினர். முதல் நாளில் காரசாரமான வாதம் நடந்தது. அமலாக்கத்துறை செய்த தாமதம், கெஜ்ரிவால் கைதான காலகட்டம், பார்லிமெண்ட் தேர்தல் பிரச்சாரம் ஆகியவற்றை சுட்டிக்காட்டி இடைக்கால ஜாமீன் கொடுக்கப்பட வேண்டியதற்கான காரணங்களை நீதிபதிகள் சுட்டிக்காட்டினர். ஆனால் அமலாக்கத்துறை கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. கெஜ்ரிவாலுக்கு எந்த வகையிலும் ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்று உறுதியாக நின்றது. இதற்கிடையே இடைக்கால ஜாமீன் மனு மீதான விசாரணை இன்று நடந்தது. அப்போது கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் கொடுப்பதாக நீதிபதிகள் அறிவித்தனர். இன்று முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்படுகிறது. ஜூன் இரண்டாம் தேதி அவர் சரணடைவார் என்று நீதிபதிகள் கூறினர். கெஜ்ரிவால் தரப்பில் ஆஜரான அபிஷேக் மனு சிங்வி தேர்தல் முடிவுகளை வீட்டிலிருந்து பார்க்க வசதியாக ஜூன் ஐந்தாம் தேதி வரை இடைக்கால ஜாமீன் கிடைக்க வாய்ப்புள்ளதா என்று கேட்டார். அதற்கு நீதிபதி கண்ணா மறுத்துவிட்டார். அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் துஷர் மேத்தா இடைக்கால ஜாமீன் காலத்தில் வழக்கு பற்றி கெஜ்ரிவால் எதுவும் பேசக்கூடாது, சொன்ன நேரத்தில் அவர் சரண்டர் ஆக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். கோர்ட் இடைக்கால ஜாமீன் வழங்கியதை அடுத்து இன்றே கெஜ்ரிவால் ரிலீஸ் ஆக உள்ளார். இதற்கான ஏற்பாட்டில் அவரது தரப்பு வக்கீல்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இது பற்றி கூறிய கெஜ்ரிவாலின் இன்னொரு வக்கீல் ஷதான், இன்றைக்கே திகார் சிறையிலிருந்து கெஜ்ரிவாலை விடுதலை செய்ய ஏற்பாடு செய்வோம். ஜூன் ஒன்று வரை இடைக்கால ஜாமீன் தந்திருக்கிறார்கள். ஜூன் இரண்டு சரணடைய வேண்டும். இதையெல்லாம் வாய்மொழியாக சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் முழுமையான ஆர்டர் வெளியாகவில்லை. சுப்ரீம் கோர்ட் இணையதளத்தில் ஆர்டர் வெளியாகும். அதை பார்த்த பிறகுதான் மற்ற விவரங்கள் தெரிய வரும். இருப்பினும் இன்றைய கெஜ்ரிவால் விடுதலையை உறுதி செய்வோம் என்றார். மார்ச் இருபத்தொன்று கைதான கெஜ்ரிவால் இதுவரை ஐம்பது நாட்கள் சிறையில் இருந்துள்ளார். கிட்டத்தட்ட ஆயிரத்து இருநூறு மணி நேரத்தை திகார் சிறையில் கழித்துள்ளார். தனது கைது நியாயமற்றது, சட்ட விரோதமானது என்று சொல்லி அமலாக்கத்துறைக்கு எதிராக முதலில் டெல்லி ஹைகோர்ட்டை நாடினார். ஆனால் அமலாக்கத்துறை எந்த சட்ட மீறலிலும் ஈடுபடவில்லை. கைது நியாயமானதுதான் என்று கூறி கெஜ்ரிவால் வழக்கை ஹைகோர்ட் தள்ளுபடி செய்தது. இதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் கெஜ்ரிவால் முறையிட்டார். அந்த வழக்குக்கு நடுவே இடைக்கால ஜாமீன் மனுவும் தாக்கல் செய்தார். பிரதான வழக்கை விசாரித்து வந்த கோர்ட் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்ட காலகட்டத்தை சுட்டிக்காட்டி அமலாக்கத்துறையிடம் பல கேள்விகளை எழுப்பியது. மதுபான ஊழல் வழக்கு விசாரணை எப்போதோ துவங்கிவிட்டது. இவ்வளவு காலம் கழித்து அதுவும் தேர்தல் நேரத்தில் கெஜ்ரிவாலை கைது செய்தது ஏன் என்று கேள்வி எழுப்பி வந்தனர். பிரதான வழக்கு விசாரணைக்கு ஊடே ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி திடீரென நீதிபதிகள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டனர். மே மூன்று முதல் இடைக்கால ஜாமீன் மனுவை விசாரிப்போம், அதன் பிறகு பிரதான வழக்கு விசாரிக்கப்படும் என்றனர். அப்போதே கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்பிருப்பதாக கருதப்பட்டது. அடுத்தடுத்து நடந்த விசாரணையின் போதும் அதை உறுதி செய்வது போல் நீதிபதிகள் பேசினர். அதன்படி இன்று இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது.